எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காலையில் வந்து இட்லி, தோசை, பொங்கல், பூரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். தக்காளி சாதத்தில் சூப்பரான சாதம்னான்னு கேட்குறீங்களா? நம்ம வந்து அரிசிலாம் எடுத்துகிட்டு வந்தால் ஜெலிச்சிட்டு குரணை அரிசின்னு சொல்லுவோம் பாருங்கள், குட்டி குட்டியாக நொய் அரிசி. அது வந்து நாங்கள் அதிகமாக வந்து கஞ்சி தான் செஞ்சு குடிப்போம். அந்த மாதிரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கஞ்சி செஞ்சு குடிக்கும் போது புழுங்கல் அரிசி நொய்யில் வந்து. நம்ம இன்றைக்கி வந்து அதை வச்சு தான் தக்காளி சாதம் வந்து சூப்பராக வந்து செய்யலான்னு. ஏன்னா அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி நொய் அரிசியில் தக்காளி சாதம், தாளிச்சு சாதம் இதெல்லாம் செய்யும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். சின்ன சின்னதாக இருக்குதுங்களே, அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த குரணை அரிசி வச்சு தான் இன்றைக்கி ஒரு அருமையான தக்காளி சாதம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த குரணையில் செய்யும் போது தக்காளி சாதம் வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு அரிசி, இது வந்து இரநூறு கிராம் அரிசி. இது இப்போ குக்கர் வந்து சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ வந்து பாதி சின்னதாக, ஒரு பத்து பன்னெண்டு பல்லு பூண்டு. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் பூண்டு மட்டும் தான் சேர்க்குறேன். ஒரு மூணு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு மூணு தக்காளி நல்லா பெரிய பெரிய சைஸாக மூணு தக்காளி எடுத்து மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி கட்டியாக வரணும். அப்போ தான் அந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக சாதம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி கட்டியாக வந்துடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துறதுனால காரம் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலே வந்து மசாலாலாம் நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நான் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசி சேர்த்துக்கிறேன். குரணியில் வந்து புளி சாதம், பொங்கல் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் புழுங்கல் அரிசியில் பச்சரிசிலாம் செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். நான் சேர்த்துக்கிட்ட குரணை அரிசி வந்து ரொம்ப பழைய அரிசி, அதனால் நாலு விசில் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து அரிசி புதுசு சேர்த்தீங்கன்னா மூணு வச்சுங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப பழசுன்றதால நான் நாலு விசில் விட போகிறேன். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், சாதம் சூப்பராக நல்லா வெந்து நல்லா வந்திருக்கு. குருணை அரிசியில் சூப்பராக தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டுட்டு சுட சுட சாப்பிடும் போது ஒரு அருமையான kurunai arisi thakkali sadam ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குருணை அரிசி இருந்தால் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.